soya peans poriyal தான் வைக்க போகிறோம். நான் எப்போவுமே வைக்கிறது வேறு மாதிரி, ஆனால் டுடே வந்து வேறு மாதிரி வச்சேன். அது சுடு தண்ணியில் வந்து சோயா பீன்ஸை ஊற வச்சுட்டு அதை நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கணும். ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு சின்ன பட்டை, ஒரு நட்சத்திரப்பூ, ஒரு தக்காளி, நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு பத்து தேங்காய், இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து வடைச்சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு தாளித்ததும் வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகவும் வதக்கிக்கணும். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போகவும் நம்ம எடுத்து வச்சுருந்த மீல் மேக்கரையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்தோன்னா ரெடி ஆயிரும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து வெண்டைக்காய் குழம்பு, soya peans poriyal. இதான் எங்களுடைய இன்றைக்கி மார்னிங் டிஃபன். பாய் பாய்.